Welcome to free style impon jewellery. இன்றைக்கி நம்ம ஃப்ரீ ஸ்டைல் ஐம்பொன் ஜுவல்லரிலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஐம்பொனில் செஞ்ச தாலி கொடியும் தாலி உருக்களும் தான் பார்க்க போகிறோம். இந்த தாலி கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த தாலி கொடிக்கு மேலேயும் உருக்கள் மேலேயும் ரியல் கோல்டு 24 கேரட் ரியல் கோல்டே ஏற்றி கொடுக்குறோம். நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம் 100% வரவே வராது. உங்களுக்கு தாலி உருக்களுக்கும் தாலி கொடிக்கும் சேர்த்து 10 மாதம் ரெகுலர் யூஸ் கேரண்டி கொடுக்குறோம். உங்களுக்கு கலர் டல் ஆனாலும் ஐம்பொன் கலர் மாதிரி தான் வரும். கவரிங் செயின் மாதிரி ஆகவே ஆகாது. உங்களுக்கு ஏதாவது தாலி கஸ்டமைஸ் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை கொடி எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணணும், எனக்கு திக்னஸ்ஸாக வேணும், திக்னஸ் கம்மியாக வேணும், கலர் பால் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் பண்ணிக்கலாம். நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கொடியோட ப்ரைஸ் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயிலேருந்து எல்லாமே சொல்லிவிடுவோம். ஆன்லைன் பேமெண்ட் தான், நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் பணம் கட்டிட்டு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்தால் ஒரு 2லேருந்து 3 நாளில் வாங்கிக்கலாம். ஸ்டாக் இல்லை அப்படின்னா செஞ்சு தான் தர மாதிரி இருக்கும். ஒரு 8லேருந்து 10 நாள் ஆகும். நம்ம கடை ஈரோட்டில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து விசிட் பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக ஐம்போனை பற்றி அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாண்ணா. சென்னை கன்னியாகுமரி ரோட்டில் தான் இருக்குது.